நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பந்தயமாடியினுடைய ஜாம்பவான் அன்பு தம்பி தங்கராஜ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு மண்ணின் மைந்த அரண்மனை சிறுவயலை சேர்ந்த எம்பிஏ பேசுவா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிகுறிஞ்சி சூரக்குடி செவிட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சி கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மூத்த முன்னோடி அருமையண்ணன் முனியாண்டி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு 1 அல்ல 2 அல்ல 301.
எக்கச்சக்கமான என்கின்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடு முழுவதும் வசிக்கின்ற
அண்ணே, அந்த வாடி வாசல் நிற்கிறவர் அண்ணா கருங்காலக்குடி மருதண்ணை உள்ளவர் அவர் கொஞ்சம் மட்டும் விடுங்க. அவர் டீம் கேப்டன். 9 + 5 தவிர உள்ள யாரும் வரக்கூடாது தம்பி. ஆமா, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமல் உள்ள அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
என்னையா பக்கத்து ஒரு மாட விளையாடுறது சவுண்ட் இல்லையா? ஏதாவது பேர விசாரிச்சு விளையாடுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம், கங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிவுறுத்தியை சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிற மாவட்டம்.
என்னாச்சு? நேற்று விழுந்துட்டேன். அதான்.
அப்போ இந்த மெடிக்கல் டீம்ல உள்ள யாரும் தொந்தரவு சார், ஒரு ஆள் வாங்க சார், காவல்துறை. சரி, கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே, கடைசி 3 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? மதிய வேளையிலே மனமகிழையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை வீரர்களே, கடைசி 2 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடியை சேர்ந்த செவிட்டு ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கடைசி 1 நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 1 நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, கல்லல் ஒன்றியத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அறிகுறிச்சியைச் சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியைச் சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டி காத்துக் கொண்டிருந்த சாமியாடி ராமன் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.